மாறன் சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, வியூஸே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டியாக இருக்கும். நம்ம மாறனுக்கும் வீராக்கும் ஒன்றும் புரியல. அப்படியே கேஷுவலாக வந்து அவங்க வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே புரியலையே, இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிரே பார்க்கல. நம்ம ஒரு திட்டம் போட்டால் அவள் அதையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி சூப்பராக வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கா. நம்ம தான் வந்து புத்திசாலித்தனமாக வந்து யோசிக்கணுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க. இதெல்லாம் பாசிபிளாக? கார்த்தியை கூப்பிட்டு வச்சு விசாரிச்சாதான் உண்டு. நான் போய் கார்த்தியை வந்து கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம கார்த்திக்கு. அப்போன்னு பார்த்து பிருந்தா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. போய் பார்த்தா என் மூஞ்சிலேயே முழிக்காதீங்க, நீங்கள் இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இல்லை பிருந்தா, நான் சொல்கிறதை கேளுன்னொன்னே அதெல்லாம் எதுவும் பேச வேணாங்கிற மாதிரி சொன்னோன்னே ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்திக்கு. கீழே இறங்கி வாடா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். அதானே பார்த்தேன், என்னடா யாரும் வந்து விசாரிக்கலையே நினச்சேன், விசாரிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா வரேன்னு சொன்னோன்னே வந்து நிற்கிறாங்க. கார்த்தி வந்து, டேய் எனக்கு ஒரு சந்தேகம், அதை மட்டும் தெளிவுபடுத்து. நீ நல்லவன் தான், இருப்பினும் வந்து பிருந்தா அடிக்கடி வந்து ஒவ்வொரு ரெண்டு விஷயமா வந்து சொன்னான், அதனால நான் திருப்பியும் கேட்குறேன், உண்மையை மட்டும் சொல்கிறா, பொய் சொல்லிடாத அப்படின்னு சொன்னோன்னா செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. சரி நீங்கள் என்ன நம்பலைல்ல, நம்புறேன்டா அப்படின்னு சொல்லி இழுத்து இழுத்து பேசணுன்னே செம்மையாக வந்து கடுப்பாகிறாரு நம்ம கார்த்தி. அங்கே என்னன்னா பிருந்தா என்னை வந்து சொல்கிற விஷயத்த கேட்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லும்போது எப்படிடா இந்த விஷயத்தில் வந்து கேட்பாங்க? உண்மையிலே சொல்கிறேன் கார்த்தி, ஆரம்பத்துலேருந்து விஜி வந்து இதே மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. எல்லாமே வந்து நான் சொல்லிட்டேனே, நீங்கள் தான் வந்து நம்பணும். பிருந்தா கிட்ட இப்போ நான் பேசணும், வீரா இப்போ வாங்க பிருந்தா கிட்ட பேசணுன்னு பிருந்தாவுக்கு வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க எடுக்கிற மாதிரியே தெரில. உடனே பிருந்தா ரூமுக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் வீரா எல்லாரும் கதவை தட்டுறாங்க. திறக்கிற மாதிரி தெரிலன்னொன்னே, ஏய் கதவை திற, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்னொன்னே அப்படியே வந்து டக்குன்னு வந்து கூட்டிகிட்டு வராங்க வெளியே. அக்கா எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அவசரப்படாத, அமைதியாரு. ஆரம்பத்துலேருந்து விஜி இப்படியே தான் சொல்லிகிட்டே இருக்கா. ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. வேற யாராவது ஒருத்தர் வந்து வந்து பார்த்துருந்தா ஓகே தான், ஆனால் இந்த விஷயத்தில் பொறுத்த அளவுக்கு அவர் நம்ம ஃபேமிலி சம்மந்தப்பட்ட ஒருத்தர், அதனால தான் என்னால் யோசிக்கவே முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா உங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்கிறாங்க. சேச்சே இவன்லாம் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான், எனக்கு நம்பிக்கை இருக்குது. இருப்பினும் அவர் எதுக்கு அது மாதிரிலாம் பொய் சொல்கிறாரு, அதான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வீராவும் மாறணும். அப்பன்னு பார்த்து அம்பிகா வந்து கேட்குறாங்க அவங்க பொண்ணுக்கிட்ட விஜய்கிட்ட, ஏண்டி எப்படி இதெல்லாம் சாத்தியம் என்ன? ஏம்மா நீ மாட்டிக்கிற மாதிரி இருக்கேன்னு தெரிஞ்ச உடனேயே நான் வந்து புத்திசாலித்தனமாக யாராவது வச்சு தடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த வீட்டில் யாரை வச்சு தடுக்கிறதுன்னு ஒன்றும் புரியலை. எல்லாரும் எனக்கு எதிராக தான் ப்ளே பண்ணுவாங்க. ஆனால் ராமச்சந்திரனையும் வள்ளியும் நம்ம நம்ம பக்கம் இழுக்கணும்னா என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். அப்போ இந்த நாடகம் தான் செயல்படுத்த முடியும். அதுக்கு எப்படி இவர் ஒத்துக்கிட்டாரு? நான் அவங்க கிட்ட வந்து கேட்கலாம். அதுவும் இல்லாமல் எடுத்தோம் கவுத்தோன்னு யாரோ முன்ன பின்ன தெரியாதவங்க வந்து பார்த்தாங்கன்னு வச்சுக்கேன், நம்ம வந்து காசு கொடுத்து வர சொல்லிடலாம். ஆனால் வீராக்கும் மாறனுக்கும் ராமச்சந்திரனுக்கும் செமையாக சந்தேகம் வரும். ராமச்சந்திரனுக்கு தெரிஞ்சவங்க வந்து சொன்னால் மட்டும்தான் இவங்க எல்லாரையும் நம்ப வைக்க முடியும். ஏண்டி திட்டம்லாம் சூப்பராக தான் போட்டேன். அந்த இடத்துக்கு போய் பார்த்தோமா, அவர் எல்லாருக்கும் வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருந்தார் நம்மள மாதிரியே. சரின்னு சொல்லிட்டு நானும் உதவி வந்து கேட்டேன். முடியவே முடியாதுங்கிறாரு. உடனே இப்போ தானே அவங்களுக்கு உதவி செஞ்சிங்கிற மாதிரி கேட்ட உடனே அப்புறம் அவருக்கு நான் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்தோமா. அதுக்கப்புறம் தான் நம்ம பக்கம் வந்து இது மாதிரி சொன்னாப்புல. அது வரைக்கும் சந்தோஷம்தான். இப்போ திருப்பி நான் அவருக்கு தான் ஃபோன் அடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு திருப்பி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சார் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்போதும் யாராவது வந்து கேட்டாலும் நீங்கள் உங்கள் முடிவில் தெளிவாக வந்து இருங்கங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இப்போ ஃபோன் பண்ணது அம்பிகா ஃபோன்லேருந்து தான் ஃபோன் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம வீராவுக்கு இந்த விஷயம் படி சுத்தமாக தெரிய மாட்டேங்குது அந்த இடத்துல. உடனே வீரா நம்மக்கிட்ட தான் ஃபோன் ஆதாரம் இருக்கே, அவள் யாருக்காவது சமீபத்தில் ஃபோன் பண்ணியிருக்காளான்னு பாருன்னொன்னே அந்த ஃபோன் வந்து யாருக்கும் வந்து பண்ணவே இல்லை. அப்போனா நம்மளோட விஷயம் வந்து தெரிஞ்சிருக்குமா, இல்லை அவள் வேறு ஏதாவது திட்டம் போடுறாளா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. நீ எல்லாரையும் நம்பணுமா? கார்த்தியை நீ நம்புறல்ல, இவரை நம்பாமல் வேற யாரை நம்ப போகிறேன்? என் வாழ்க்கை என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, விஜி இது மாதிரி அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு, நாங்கள் இந்த விஷயத்தை வந்து பார்த்துக்கிறோம். ஆனால் இந்த விஷயத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்கோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் பாத்தியாம்மா நம்மளை வீட்டை விட்டு அனுப்பிச்சி வைக்கிறேங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் கடைசியில் அவங்க நாலு பேர் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து நிற்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் உன் புருஷனுக்கு உன் மேலே அன்பு பாசம்லாம் கிடையாது, இத்தனை நாளாக நாடகம் தான் போட்டுட்டு இருந்தான்னு இதுலேருந்தே தெரியுது. ஆமாம்மா என்கிட்டேருந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு தான் கார்த்தியை வச்சு திட்டம் போடணும்னு பார்த்துருக்காங்க. அது இப்போ நமக்கு அம்பலப்படுத்திருச்சு. பாத்தியாம்மா நாலு பேர் ஒத்துமையாக இருந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அது கனவுல கூட நடக்காது. ஆமாண்டி நீ தான் அவங்களே வந்து சூப்பராக வந்து ஏமாத்திட்டல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரிம்மா அப்படியே அசால்ட்டாலாம் இருந்துடாத, நான் உண்மையிலேயே கர்ப்பமாக இருந்தால் என்னென்ன செய்வியோ அதெல்லாம் வந்து செய்யணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கீழே இறங்கி வராங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து கேஷுவலாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நம்ம விஜி எப்படி இருக்கான்னு உங்களுக்கே தெரியும், அவளை நல்ல விதமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கேட்குற மாதிரி வந்து சத்தமாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாத்தியா அவங்க பண்ணுற சேட்டையெல்லாம் அப்படின்னு சொன்னோன்னே இல்லாத ஒரு விஷயத்தை வச்சு எப்படியெல்லாம் வந்து நாடகம் போட்டுட்ருக்காங்க. சரிப்பா பார்த்துக்கிறேன், இப்போதைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருங்க, ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சுருக்கிற நம்பிக்கையை இன்னமும் அதிகமாக்கணும், பார்த்துக்கலாம், எவ்வளவோ பார்த்துட்டோம், இந்த விஷயத்த பார்க்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு டேய் நல்லவனே கொஞ்சம் அமைதியாடுறாங்கிற மாதிரி மாறன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அங்கேருந்து வந்து போகிறாங்க. வீரா வந்து யோசிக்கிறாங்க, எப்படி இதெல்லாம் சாத்தியம்? விஜி நிச்சயம் அந்த இடத்துல ஏதோ ஒரு விளையாட்டு வந்து விளையாண்டுருக்கா. அது மட்டும் என்ன ஏதுன்னு நம்மளால் யூகிக்கவே முடியல. அதெல்லாம் இருக்கட்டும், உண்மையிலேயே அவர் நம்ம குடும்பத்தை சேர்ந்தவர் தானா? ஆமாம் வீரா, இருபது வருஷமாக அவர் தான் நம்மளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ராமச்சந்திரனுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு வேற. அப்படி இருக்கும்போது அதை தான் என்னால் நம்ப முடியல. இதில் ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒளிஞ்சிருக்குன்னு மட்டும் நல்லா தெரியுது. நம்ம ஒரு விஷயத்த வந்து செஞ்சால் நான் இங்கே நமக்கு எதிராக வேற ஒன்று நடக்குது. ஆமாம், அதனால தானே இங்கே விஜி வந்து இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா. இப்போ என்ன பண்ணுறது, நான் யோசிக்கிறேன், ஏதாவது ஒன்றும் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப நாளைக்கு இந்த விஷயத்தை வெளியில் கொண்டு வராமலாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம எதுக்கும் அவரை போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடலாம் காலையில் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம வீராவும் மாறனும். அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து பிருந்தாவோட வாழ்க்கைக்கு நம்ம தானே வந்து பொறுப்புங்கிற மாதிரி பேசிட்டு வேக வேகமாக வந்து வராங்க. நம்ம வீராவும் மாறனும் அந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. யதார்த்தமாக திரும்பி பார்க்குறாங்க. நம்ம வெள்ளை கலர் கோட் போட்டவர் ராமச்சந்திரனோட நெருங்கிய நண்பன். அவங்க வந்து யதார்த்தமாக பார்க்குறப்ப தான் தெரியுது வீராவும் மாறனும் உட்காந்துட்டு இருக்காங்க. விஜய் சொன்ன மாதிரியே இவங்க என்ன நம்மக்கிட்ட வந்து பேசுறதுக்காக வராங்க, இது சரி வராதே, சரி நம்ம கொஞ்சம் பிஸியாக இருப்போங்கிற மாதிரி சுற்று சுற்றுன்னு சுத்த விடுவோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல அப்புன்னு பார்த்து வீராக்கிட்டேயும் மாறன்கிட்டேயும் நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் அப்படி தான் நீங்கள் சொல்லணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்கள மட்டும் எடுத்தோன்னே வீட்டுக்குள்ளே வந்து விட்டுறாதீங்க இந்த ரூம்குள்ளே சரிங்களான்னு சொன்னோன்னே, சரிங்க நீங்கள் சொன்னதை நான் அப்படியே சொல்கிறேன், ஏ வேறு மாதிரி சொல்லணும் அப்படியே சொல்லாத, அவரை பார்க்கலாமா, அவர் ரொம்ப பிஸியாக இருக்கார், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டும், ஏகப்பட்ட பேர் இருக்காங்களே, நீங்கள் பேப்பர் எதுவும் வாங்கிட்டு வந்தீங்களா, அதெல்லாம் ஒன்றும் வாங்கலைங்கிற மாதிரி சொன்னோன்னே வெயிட் பண்ணுங்கங்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கேஷுவலாக வராங்க. என்ன மாறன் வீரா என்ன ஆச்சு, நீங்கள் என்ன திடீர்னு இங்கே வந்திருக்கீங்க, விஜயை பற்றி பேசிட்டு போகலான்னு வந்தாங்களா, நேத்தி அவங்க பேர் கூட வந்து என்னது அப்படின்னு சொல்லி தெரியாத மூலையே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உடனே உள்ளே வாங்க உள்ளே வாங்க, இவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லவே இல்லையே, மற்றவங்களுக்கு தான் வெயிட் பண்ணணும், இவங்க எப்படி வெயிட் பண்ணுறது, இவங்க என்னோடய ஃப்ரெண்டோட பசங்க வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து உட்கார வைக்கிறாங்க. என்னடா இவ்வளோ மரியாதையெல்லாம் கொடுக்குறாங்க, அப்புறம் எப்படா இவர் பொய்யெல்லாம் சொல்லியிருப்பார், நான் ராமச்சந்திரன் மேலேயும் உங்கள் குடும்பம் மேலேயும் ரொம்பவே வந்து மரியாதை வச்சுருக்கேன், சொல்லுங்கள் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னா அதுக்கு எவ்வளோ தெரியுமா எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு ஹாப்பியாக வந்து பேசுகிறாங்க. இவங்க இதை பற்றி தான் பேச வராங்கன்னு தெரிஞ்சு இவங்க மேலே சந்தேகமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கேஷுவலாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சொல்லுப்பா என்ன விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு எப்பப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்ட உடனே நாங்கள் உங்களை வந்து பார்க்க வந்ததே வேறு காரணத்துக்காக தான் சொல்லி அந்த இடத்துல மாறனும் வீராவும் குறுக்கு கேள்வியாக கேட்குறாங்க.